கேட்கிறோம்.
நீங்க நீங்க தான் சொல்லணும்.
தொடர்ந்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் பங்கேற்கிறாங்க, வணிகர்களை சந்திக்கிறாங்க.
அதாவது மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. மீண்டும் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவாரு. சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டத்தை தந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த ஆட்சி இருக்கணும்னு சொல்லி மக்கள் நினைக்காங்க. அதை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வராங்க. உங்களுக்கு தெரியும் அவங்களெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி. அது நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும். என்னன்னு அவங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு, யாருக்காக வராங்க. இங்க வந்து மத்திய அரசே சில பேர்களை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அதன் மூலம் இந்த ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கலாம்னு பார்க்க மக்கள் தெளிவா இருக்காங்க, படிச்சவங்க.
விஜய்
இல்லை நான் அப்படி சொல்லலையே, நீங்க அப்படி கேட்கவும் இல்லை, நான் அப்படி சொல்லுவோம்.
விஜய் வந்து ஒவ்வொரு புதிதா கட்சி தொடங்கி கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கிறது விஜய் தானே. அவர்
அதான் நிறைய பேர் இருக்காங்களே தம்பி. நீங்க நிறைய இருக்கு, நான் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தெரியலைன்னா நான் தனியா வாங்க சொல்லி தரேன் யாரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க நம்ம தம்பி நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவரு கொஞ்சம் பேசுறதை நீங்களே பார்க்கும்போதே சிஎம் அங்கிள் மாதிரி சிஎம் சார் அப்படின்னு கதை நம்ம சினிமாவில் பேசுற மாதிரி பேசுறாரு. கொஞ்சம் அகந்தை அதிகமா இருக்கு வார்த்தையில. அந்த அகந்தை இருக்கக்கூடாது. என்ன தைரியத்துல அந்த அகந்தை வருதோ தெரியல. ஏன்னா கட்சி ஆரம்பிக்க சொன்னது புஷி ஆனந்துக்கு அமித்ஷா சொல்லி அது மூலமா தான் ஆரம்பிச்சதாட்டு. இப்போ அருண்ராஜ் பழைய இணை இயக்குனர் வருமான வரித்துறையில இணை ஆணையராட்டு இருந்தவர், அவங்கள இருக்காங்க. அவங்க தொடர்புல ஒன்றிய ஆட்சியில் இருக்கின்ற அமித்ஷா அவர்கள், பாரத பிரதமர் அவருடைய கைடன்ஸோட கட்சி ஆரம்பிச்சதாட்டு பல பத்திரிகைகள் ஊடகங்கள்ல செய்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி பரப்பல, அந்த செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இவங்களுக்கு ஒய் பாதுகாப்பு இவங்க கேட்காமலே கொடுத்துருக்கதா சொல்றாங்க. அவங்களுக்கு தனி விமானமே கொடுத்துருக்கதா சொல்றாங்க ஒன்றிய அரசு மூலமா. ஏன்னா தெரியல தம்பி, அவங்க சொன்னதை தான் நான் சொல்றேன் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால பின்புலத்துல அவங்க இருக்க தைரியத்துல அந்த அகந்தையில பேசுறது மாதிரி பல பேர் சொல்றாங்க. அதுக்கு உதாரணம், எனக்கு தேர்தல் நான் ஒரு பிரச்சாரத்துக்கு வந்தேன் அப்படின்னா எனக்கு இவ்வளவு கண்டிஷன் போலீஸ் போடுது, மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களையோ ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கோ இப்படி நீங்க கண்டிஷன் போட முடியுங்களா, சிஎம் சார் போட்டு பாருங்களா அப்படின்னு சொன்னதுல இருந்தே தெரியுது அவங்க தான் இயக்குதாங்க இவரை. அந்த வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு. ஆனா அவருக்கு அரசியல் அடிச்சோடு தெரியலையோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாரத பிரதமருடைய புரோட்டோகால் என்ன, உள்துறை அமைச்சருடைய புரோட்டோகால் என்ன, உங்களுடைய புரோட்டோகால் என்ன? இன்னைக்கு முதலமைச்சருடைய புரோட்டோகால் என்ன? அப்போ ஒரு பாரத பிரதமரோ உள்துறை அமைச்சரையோ முதலமைச்சரையோ பேசும்போது கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்னு தான் சொல்லணும் அந்த வார்த்தை. மாண்புமிகு பாரத பிரதமர்னு தான் சொல்லணும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர்னு தான் சொல்லணுமே தவிர அவங்கள வந்து வா அவருடைய பெயரை சொல்லி அழைக்கக்கூடிய இந்த சினிமால பேசுற மாதிரி டயலாக் எல்லாம் பண்றதை மக்கள் விரும்பலை. ஏன் இப்படி ஒரு சிறுபிள்ளைத்தனமா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு புரியாம பேசுறாங்கன்னு தான் மக்கள். அது அவர் விருப்பம். அதுக்கு நம்ம விவசாயிகள் அப்படி விரும்பலையே. இந்தியாவிலேயே முதன் முதலாட்டு இருபத்தஞ்சு லட்சம் விவசாய பம்பு செட்டு விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாத மின் மின் இணைப்பை கொடுத்துருக்கு. இந்த அரசு பொறுப்பேற்று ஏற்கனவே ரெண்டரை லட்சம் பேர்களுக்கு இணைப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கொடுக்க போறாங்க கட்டணம் இல்லாத மின் இணைப்பு. அதே போல இந்தியாவிலே முதன் முதல்ல கலைஞர் தான் விவசாயிகளுக்கு வட்டி இல்லாத பயிர்க்கடன் கொடுத்தாங்க. இப்பவும் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. பயிர்க்கடன் கொடுத்து ஓராண்டு காலத்துக்குள்ள திருப்ப செலுத்திட்டாங்க, க வட்டியே கிடையாது. அதனால விவசாயிகளுக்கு ரெண்டு முறை மூன்று முறை நம்முடைய கடன்களை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நீங்க அதே இதை திரும்ப கேளுங்க, அவங்கள ரொம்ப நெருக்கமா யாரை நேசிக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவங்ககிட்டயும் கேட்க சொல்லுங்க. பாரத பிரதமர் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி ஒரு ரூபா பண்ணியிருக்கா? இல்ல. நம்முடைய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கினதை தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. சுய உதவி குழுக்கள் வாங்கியிருக்க கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. நெசவாளர் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? இல்ல. குறு சிறு நடுத்தர தொழில் செய்கின்ற மிக அதிகமாக கிட்டத்தட்ட இந்தியாவில் பதினேழு கோடி வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற அந்த குறு சிறு நிறுவனம் வாங்கிய கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? இல்ல. நூத்துக்கும் குறைவான நண்பர்கள் வாங்கிய பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை ரைட்டா பண்ணியிருக்க பாரத பிரதமர்கிட்ட அந்த கேள்வியை கேட்க சொல்லுங்க.
Tamilaga Vettri Kazhagam த்தை கண்டு ஆளுங்கட்சி வந்து பயப்படுறதா ஒரு அறிக்கை கொடுக்குது. அதை வச்சு பொய்யான கதையாடல்களை வந்து வெளியிடுறாங்க அப்படிங்கிறத நேற்று வந்து விஜய் வந்து அறிக்கையாவே கொடுத்துருக்காரு. ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி பயப்படுறதா சொல்லுவாரு.
யார் யார் அதாவது யாருக்கு பயம் வரும்னு நீங்க சொல்லுங்க. பயப்படுறவங்களுக்கு தான் பயம் வரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்ன நபரை தவிர வேற யாருமே அரசியல் கட்சி நடத்துறவங்க யாரும் பயப்படலை. இவரை மாதிரி தலைவா படத்துக்கு கொடநாட்டில் மூன்று நாள் காத்திருந்து காலில் விழுந்த ஆட்களும் வேற யாரும் இல்லை. நீங்க மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய பணத்தை சமக்ர சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரல. நான்கு ஆண்டுகளாட்டு தனியார் ஆங்கில வழி கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகள்ல இருபத்தைந்து சதவீத மாணவ மாணவிகளுக்கு கட்டணத்தை ஒன்றிய அரசு அறுபது சதவீதம், மாநில அரசு நாற்பது சதவீதம். நாலு வருஷம் தரலையே, இதான் எனக்கும் அவங்ககிட்ட கேளுங்க. நன்றி.
பாமக விவகாரத்துல எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வந்து அணியில இல்லை அப்படிங்கிறது நான் தான் தலைவர் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த எம்எல்ஏ விவகாரம் எம்எல்ஏ.
அதை பார்த்துக்கலாம், அதை அசம்பிளியில் பார்த்துக்கலாம். நன்றி.
தொடர்ந்து போக்குவரத்து தொழிலாளர் வந்து தொடர்ந்து முப்பத்தி நாட்கள் வந்து கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி வராங்க. எக்ஸ் எக்ஸ் எம்எல்ஏ சவுந்தரராஜன் சொன்னாங்கன்னா இந்த போராட்டம் வந்து வரும் தேர்தலில் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா பிரதிபலிக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் சம்பளமே ஒருத்தருக்கு கொடுக்கல, பென்ஷனே கொடுக்கல, பத்து வருஷம் கழிச்சும் பென்ஷன் கொடுக்கல. அதையெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி இன்றைய முதல்வர் வந்து பெண்கள் நகர பேருந்திலே கட்டணம் இல்லாமல் போனான்னு சொல்லி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை முன்பணமாட்டு கொடுத்து நம்ம இந்த நம்முடைய போக்குவரத்து துறையை தூக்கி நிமிர்த்தி மாசந்தோறும் சம்பளம் கொடுக்காங்க, மாசந்தோறும் பென்ஷன் கொடுக்காங்க. நிச்சயமா பிரதிபலிக்கும். போக்குவரத்துறை பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அனைவரும் இன்றைய முதல்வருக்கு வாக்களிப்பார்கள். நன்றி, வணக்கம்.